அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் முரசொலி நாளிதழில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணிட்டு வரேன். அது தொடர்ச்சியாக இன்று செப்டம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். ஜிஎஸ்டி வரியால் மாநிலங்களுக்கு ஏற்படும் இழப்பினை ஈடு செய்யும் நிதியை வேறு செலவுகளுக்கு பயன்படுத்தி மாநிலங்களை மத்திய அரசு வஞ்சிப்பதா தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இதன் முரசொலி முதல் பக்கத்தில் வந்துள்ள செய்தி. பத்தாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு. அவசர கதியில் பள்ளிக்கு வர சொல்லி மாணவர்களின் பாதுகாப்பில் அரசு விபரீத விளையாட்டை தடுத்து நடத்துவதா தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. கரூர் மாவட்ட திமுக சார்பில் காணொலி காட்சியின் வாயிலாக திமுக முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் இன்றைக்கு நடைபெறுவதாக கரூர் மாவட்ட கழக பொறுப்பாளர் we Senthil Balaji M L A அவர்கள் முதல் இரண்டாம் பக்கத்துல முழு விளம்பரம் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு முரசொலி சில நினைவலைகள் தொடர்ந்து நாற்பத்தி ஆறாவது நாளாக வெளிவந்திருக்கு. புதிய வேளாண் சட்டங்களால் ரேஷன் கடைகள் மூடப்படும் அபாயம், புதுவை முதல்வர் நாராயணசாமி அவர்கள் பேட்டி அளித்திருக்காங்க. தன் பதவி தப்பிக்க ஊழலை மறைக்க விவசாயிகளின் விரோத சட்டங்களை ஆதரிக்கும் அமைச்சர் துரைக்கண்ணுவின் துரோகத்தை விவசாயிகள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என திமுக பொருளாளர் டி ஆர் பாலு அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மதுரை வடக்கு மாவட்டத்தில் அடங்கியுள்ள ஊராட்சிகள் வட்டங்களுடைய விவரம் முரசொலி ஏழாம் பக்கத்திலும் எட்டாம் பக்கத்திலையும் விளக்கமா வெளியிட்டிருக்காங்க. நேற்று கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை அண்ணா அறிவாலயத்தில் சென்னை வடக்கு மாவட்டத்தை சேர்ந்த ஆறாவது வட்டத்தை சேர்ந்த முன்னாள் மாமன்ற உறுப்பினர் தனுஷ்கோடி அவர்கள் திமுக இணைந்திருக்காரு. சென்னை வடக்கு மாவட்ட செயலர் மாதரம் சுதர்சனம் அவர்களும், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசாமி அவர்களும், வழக்கறிஞரணி மாவட்ட அமைப்பாளர் என் மருது கணேச அவர்களும் உடனிருந்திருக்காங்க. சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் இளைஞரணி ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது பகல் பன்னிரண்டு மணியில் மணியளவில் துறைமுகம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெறும் என மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சி மகேஷ்குமார் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. பாஜக மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள மூன்று வேளாண் மசோதாக்களுக்கு எதிர்ப்பு, நாடு முழுவதும் விவசாயிகள் கொந்தளிப்பு, ரயில் மற்றும் சாலை மறியலில் ஈடுபட்ட செய்தி முரசொலி ஒன்பதாம் பக்கத்தில் வந்து வந்திருக்கு. விவசாய விரோத சட்டங்களை திரும்ப பெற கோரி நாளை சென்னை ஆட்சியர் அலுவலகம் அருகில் சென்னை கிழக்கு மாவட்ட சார்பிலாகவும் தோழமை கட்சியின் சார்பாகவும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என கிழக்கு மாவட்ட செயலர் டி கே சேகர்பாபு எம்எல்ஏ அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் பத்தொன்பது இடங்களில் ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை தெற்கு மற்றும் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மறைந்த முன்னாள் அமைச்சர் ரகுமான் கான் அவருடைய நினைவையொட்டி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி கழக நிர்வாகிகளுக்கு ரூபாய் பதினஞ்சு லட்சம் மதிப்புள்ள நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகை தர்றாரு. அதை பத்தி முரசொலியில ஒரு நாலு பக்கத்துக்கு முழு பக்கம் விளம்பரம் கொடுத்திருக்காங்க. கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்தில் பத்து இடங்கள் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என மாவட்ட பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் நாளை ஆர்ப்பாட்டம், ஆயிரக்கணக்கானோர் திரள்வீர்கள் என மாவட்ட பொறுப்பாளர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இவர் ஒரு விவசாயியா? இங்க பாருங்க, இவர் ஒரு விவசாயியா? நானும் ஒரு விவசாயி, நானும் ஒரு விவசாயி என்று சொல்லி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. குறைந்தபட்ச ஆதார விலையை கூட நிர்ணயிக்காதது உள்ளிட்ட விவசாய வஞ்சிக்கும் விவசாயிகளை வஞ்சிக்கும் மூன்று வேளாண் சட்டங்களை ஆதரிக்கும் இவர் ஒரு விவசாயியா? குடிமராமத்து மற்றும் தூர்வாரும் பணிகளில் ஊழல் செய்த இவர் ஒரு விவசாயியா? விவசாயிகள் கடனை ரத்து செய்ய மாட்டேன் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் போன இவர் ஒரு விவசாயியா? காவேரி டெல்டா விவசாயத்துக்கு கர்நாடகாவில் இருந்து தேவையான தண்ணீர் வாங்க முடியாத இவர் ஒரு விவசாயியா? காவேரி உரிமையை தடுக்கும் மேகதாது அணையை தடுக்க முடியாத இவர் ஒரு விவசாயியா? எட்டு வழிச்சாலை திட்டத்தால் பாதிக்கப்படும் பாதிக்கப்படும் பாதிக்கப்பட்டு போராடும் விவசாயிகளை கைது செய்யும் இவர் ஒரு விவசாயியா? வேளாண் மண்டலத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் செயல்படும் என்று சொன்ன இவர் ஒரு விவசாயியா? கிசான் திட்டத்தில் போலி நபர்களை சேர்த்து நூறு கோடிக்கு மேலான முறைகேட்டுக்கு உதவிய இவர் ஒரு விவசாயியா? இதை நான் சொல்லுங்க, திமுக விவசாய அணி மற்றும் திமுக விவசாய தொழிலாளர் அணி இன்னைக்கு முரசொலி கடைசி பக்கத்துல ஒரு முழு பக்கம் விளம்பரம் கொடுத்திருக்காங்க. இன்னையோட முரசொலி செய்தி முடியுது. நாளைக்கு முரசொலி என்ன செய்தி வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.